வணக்கம். அசோலா வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். என்னென்ன சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அசோலா தொட்டி இருக்குது, அது கூட என்னென்னலாம் கொடுப்புன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு வெரைட்டி அசோலா தொட்டி இருக்குது. ஒம்பது அடி நீளம், நாலு அடி அகலத்துலேயும் கிடைக்கும், ஒரு அடி உயரத்தில் கிடைக்கும். ஒம்போதுக்கு ஆறுக்கு ஒன்று, பன்னெண்டு அடி நீளம், நாலு அடி அகலம், ஒரு அடி ஹைட்டு, பன்னெண்டு அடி நீளம், ஆறு அடி அகலம், ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, பன்னெண்டு அடி நீளம், பத்து அடி அகலம், ஒரு அடி ஹைட்டு, இந்த சைஸில் கிடைக்கும். இது தொட்டியுடைய ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். ஒம்பதுக்கு நாலுனா ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஒம்பதுக்கு ஆறுனா ஆயிரத்தி இரநூறு, பன்னெண்டுக்கு நாலுனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு, பன்னெண்டுக்கு ஆறுனா ஒரு ஆயிரத்தி எட்நூற்றம்பது, பன்னெண்டுக்கு பத்துனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது எல்லாம் இந்த தொட்டியுடைய சைஸு ஃபோர் ஃபிஃப்டி GSM. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி GSM இருக்கக்கூடிய நல்லா இதுதான் குவாலிட்டியாக இருக்கும். நல்லா ஒரு எட்டு வருஷம் லைஃப் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து இருக்கிறதுலாம் வந்து பார்த்தோன்னா ஷேர் நெட்டுடைய ப்ரைஸு. இந்த தொட்டிக்கான சைஸுக்கு ஷேர் நெட் கொடுப்போம். இதனுடைய ப்ரைஸ் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பொருளையும் இந்த வெயிட்டையும் இந்த வெயிட்டையும் அனுப்புறதுக்கு courier service சார்ஜ் இது ஆகும். இது எல்லாமே courier service சார்ஜ். இது மொத்தமாக சேர்த்து இங்கே போட்டிருக்கோம், என்ன ப்ரைஸ்ன்றதை கொடுத்துருக்கோம். இல்லைங்க எனக்கு ஷேர் நெட்டு வேணாங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து இந்த முந்நூறுரூவாய் கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த ஒம்போதுக்கு நாலுன்ற சைஸ் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் கிடைக்கும். இந்த இல்லைங்க இந்த பன்னெண்டுக்கு பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூவாயிரத்தி இரநூறுவா வருது மொத்தத்தில். அதில் எனக்கு ஷேர் நெட் வேணான்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்தா போதும், நீங்கள் இந்த பொருளை தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது கூட என்னென்னலாம் கொடுப்புன்னு பார்த்தீங்கன்னா அசோலா விதை வந்து பார்த்தீங்கன்னா தாய் விதை இலவசமாக கொடுத்துருவோம். superphosphate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் பண்ணி கொடுத்துருவோம். தண்ணி வெளியேற்றக்கூடிய பைப்பு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி வெளியேற்றணும், அந்த பைப் கொடுத்துருவோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் நெட் ஆர்டர் கொடுத்தா ஷேர் நெட் கொடுத்துருவோம், பெட்டு கொடுத்துருவோம். மொத்தம் அஞ்சு பொருள் வரும். மூணு இலவசம், ரெண்டுத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைசா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி கொடுத்துருவோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இது தெரியுது பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு உங்களுடைய கரெக்டான அட்ரஸை டைப் பண்ணி அனுப்பணும். இதில் எந்த சைஸ் பெட்டு வேணும்? இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பன்னெண்டுக்கு ஆறு வேணும்னா பன்னெண்டுக்கு ஆறில் எனக்கு அஞ்சு பெட்டு வேணும், இல்லை ரெண்டு பெட்டு வேணும், இல்லை ஒன்று தான் வேணுன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணி அனுப்பணும். உங்களுடைய அட்ரஸை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். அனுப்பிச்சிட்டு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பன்னெண்டுக்கு ஆறில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூகுள் பேயில் போயிட்டு KRM என்டர்பிரைஸ்னு கடை பேர் வரும், KRM ENTERPRISES அப்படின்னு கடை பேர் வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சா போதுமானது, அனுப்பிச்சிட்டா போதும். அதுக்கடுத்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் இங்கேருந்து உங்கள் அடுத்த நாளே, இன்றைக்கி நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு புக் பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷனல் கொரியர் ஆர் எஸ்டி கொரியரில் புக் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் கையில் கிடைக்கும். அசோலா விதை, superphosphate எல்லாமே சேர்ந்து செட்டாக உங்களுக்கு கையில் கிடைச்சிரும். இது எப்படி வளர்க்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக ஒன் பை ஒன்னாக சொல்லி கொடுத்துருவேன். இதை நீங்கள் நேரில் போய் தான் வாங்கிக்கணும். இதில் உள்ள அசோலா விதை இருக்கிறதுனால இதை அவன் எட்டுன்னு வந்து கொடுப்பான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கொரியர் போடும் போதே கொரியர் பில்லை எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியர்னு இருக்கும். அந்த பில்லை பார்க்குறீங்க, நேராக கொரியர் ஆஃபீஸ் அடுத்த நாள் போகிறீங்க, பில்லை காமிச்சு பொருளை வாங்கி எடுத்துன்னு வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. பொருளை வாங்கின உடனே ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த அசோலா விதையை மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணலாம். நீங்கள் அசோலா விதை காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் அது உள்ளே இருக்குது. நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும். அதேமாரி இதில் ஏதாச்சும் வளரல, இது பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனைனா நாங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். அசோலா போட்டு எனக்கு சரியாக வளரல வரலை அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோலாக்காக காசு வாங்க மாட்டேன். தனியாக நான் அசோலா சேல் பண்ணால் இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறேன், அதெல்லாம் உங்களுக்கு பண்ண மாட்டேன். கொரியருக்கான காசு ஐம்பதோ நூறோ நூறோ அது மட்டும் கேட்டு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பேக் பண்ணி இங்கேருந்து அனுப்பிச்சி கொடுத்துருவேன். சரிங்களா? அசோலாவுக்கு காசு வாங்க மாட்டேன். இல்லை superphosphate தனியாக வேணால் அது தனியாக கொடுத்துருவேன் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் பைசாவில் தான் வரும். ஓகேங்களா? இதுதான் அசோலா தொட்டி இருக்கக்கூடிய சைஸு. வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், தேவையானதை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் சந்தேகம் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. இதே நம்பர் தான் வாட்ஸ்அப், இதே நம்பர் தான் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இதே தான். நன்றி.
மேக்ஸிமம் எல்லா தகவலும் இதில் கொடுத்துருக்கேன். மேலும் அசோலா வந்து பார்த்தோன்னா எப்படி வளர்க்கணும், அது எப்படி பராமரிக்கணும், பூச்சி அடித்தா எப்படி பராமரிக்கணும், இது போல் நிறைய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இதனுடைய வாட்ஸ்அப் சாட் லிங்க்கு, இன்னும் இது சம்மந்தமான வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.